அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
والعاديات ضبحا.
மூச்சு திணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக.
فالموريات قدحا.
பின்னர் குளம்பை அடித்து நெருப்பு பறக்கச் செய்பவற்றின் மீதும்,
فالمغيرات صبحا.
பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும்,
فأثرن به نقعا.
மேலும் அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீதும்,
فوسطن به جمعا.
அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக மனிதன் தன் ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான்.
وإنه على ذلك لشهيد.
அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான்.
وإنه لحب الخير لشديد.
இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கின்றான்.
أفلا
அவன் அறிந்து கொள்ளவில்லையா? கபர்களிலிருந்து அவற்றில் இருப்பவை எழுப்பப்படும் போது,
وحصل.
மேலும் இதயங்களில் உள்ளவை வெளியாக்கப்படும் போது, நிச்சயமாக அவர்களுடைய ரப்பு அவர்களைப் பற்றி அந்நாளில் நன்கு அறிந்தவன்.